Tamizha T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சிறப்பு நேருக்கு நேர் நிகழ்ச்சியில நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க பிரபல அரசியல் விமர்சகர் மற்றும் யூடியூபரான எடப்பாடி துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் விஜயகுமார்.
சார், இப்ப பாத்தீங்கன்னா ஆஹ் மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து ஒரு காலத்துல வந்து தமிழ் தமிழுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் வந்து போராடிட்டு இருந்தாரு. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவருடைய மருமகள் திருமதி sowmiyaanbumani அவர்கள் வந்து இந்தியில பேசிட்டு இருக்காங்க. மருத்துவர் ஐயா அவர்களுடைய மகன் மருத்துவர் anbumanai ramadoss அவர்கள் பாத்தீங்கன்னா இந்த தமிழர்களுக்கு எதிரான சட்டங்கள், அதாவது பாத்தீங்கன்னா சிஏஏ, நீட் இந்த மாதிரியான சட்டங்களுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆதரவு கொடுத்துட்டு வராரு அப்படின்னு சொல்லிட்டு மூத்த பத்திரிகையாளர் அப்படிங்கிற உமாபதி அவர்கள் வந்து பிரபல யூடியூப் சேனல் ஒன்றுக்கு வந்து அளித்த பேட்டியில வந்து சொல்லியிருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து எப்படி சார்?
நீங்க சொல்ற அந்த யூடியூப் சேனல்ல வந்து கேள்வி கேட்ட நெறியாளர் Jeevasagapthan, அவனுக்கு அரசியல் வரலாறே தெரியாம கேள்வி கேட்டுட்டு இருக்கான்.
ம்.
தந்தை பெரியார் என்ன சொன்னாராம்? தமிழ்நாடு தமிழருக்கேன்னு சொன்னாராம். என்னைக்கு பெரியார் தமிழ்நாடு தமிழருக்கேன்னு கோரிக்கை வச்சாரு? பெரியார் வந்து திராவிட நாடு தான் கேட்டார், தமிழ்நாடு கேட்கல.
ம், ம்.
தனி தமிழ்நாடு கோரிக்கை வச்சது தமிழ் தேசிய போராளி பொன்பரப்பி தமிழரசன். இந்த வரலாறு தெரியாம கதை விட்டுட்டு இருக்கான். வேற என்ன, அண்ணா என்ன சொன்னாரு? அடைந்தால் திராவிட நாடு, இல்லையேல் சுடுகாடுன்னு சொன்னாரு. அண்ணா அடைந்தால் தமிழ்நாடு, இல்லையேல் சுடுகாடுன்னு சொன்னாரா? அந்த தனிநாடு கோரிக்கையை ஒரு கட்டத்துல அவன் கைவிட்டாங்க. இப்ப நமக்கு வந்து அதை பத்தி பேசுறது நம்ம நோக்கம் இல்லை. அரசியல் வரலாறே தெரியாம இவங்களை எப்படி யூடியூப் சேனல்ல பாமக மீது ஒரு பொய்யான தோற்றத்தை கட்டவிழ்த்து விட்டுட்டு இருக்கான்றதான் என்னுடைய கேள்வி. இப்போ ஒரு தேர்தல் பிரச்சாரத்துல முஸ்லீம் மக்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய பகுதியில போய் ஓட்டு கேட்ட தருமபுரி பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் sowmiyaanbumani அவர்கள் இந்தியில பேசுனது என்ன பெரிய தேசிய குற்றமா? இந்தி பேசவே கூடாதா? நாம வந்து இந்தி மொழியை நம்ம மீது திணிக்கிறதா இருக்கிறோம். தமிழ்நாட்டுல யாரையும் இந்தி படிக்க வேணாம்னு நம்ம சொல்ல. அப்படி பார்த்தா சென்னையில ஹிந்தி பிரச்சார சபான்னு ஒரு ரோடே இருக்குல்ல, அதை முதல்ல திமுக தான் அடிச்சு நொறுக்கி இருக்கணும். இது மிகப்பெரிய வந்து ஒரு வன்மத்தை கட்டவிழ்த்து விடுறது. இப்ப அந்த மொழி பேசுற மக்கள் மத்தியில அந்த மொழியில பேசினா ஒன்றும் தப்பு கிடையாது. தமிழர்கள் பெரும்பான்மையா இருக்கிற பகுதியில வந்து ஹிந்தி பேசுனாங்களா?
எங்க தாய்மொழியோட உயர்ந்த மொழி எதுவுமே கிடையாது, அது வேற விஷயம். அதுக்காக மற்ற மொழிகளை அவமானப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை.
ம், ம்.
ஹிந்தி ஆதிக்கம் தான் எதிர்க்கிறோம் நாம. இந்தி மொழியை என் கூட கொண்டு வந்து திணிக்காத, என்னை கட்டாயப்படுத்தாத, இதைத்தான் எதிர்க்கிறோம். ஆனா இதுல இன்னொரு வேடிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தியை எதிர்த்து மிகப்பெரிய மொழி போர் நடத்தியது திமுக. இன்னைக்கு வரைக்கும் திமுக காரர் அந்த வரலாறு சொல்லிட்டே இருக்காங்க. மொழிப்போர் நடத்தின ஒருத்தன் கூட இன்னைக்கு திமுக உயிரோடு இல்லை, அது வேற விஷயம். இன்னைக்கு இருக்கிற திமுகவுக்கும் மொழிப்போருக்கும் சம்பந்தமே கிடையாது. இதை பத்தி எல்லாம் அந்த Jeevasagapthan பேச மாட்டாங்க. திமுக மொழிப்போர் நடத்திய பொழுது மதுக்கரை காடுகளில் பிணங்கள், சங்கராபுரத்துல தீ வச்சு கொளுத்துறாங்க. தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் துப்பாக்கி சூடு, மாணவர்கள் இளைஞர்கள் சுட்டு பொசுக்கப்பட்டார்கள். சென்னையிலே ஊர்வலம் நடத்திய மாணவர்கள் மீது குதிரையை விட்டு குதிரையை விட்டு குளம்படியை வைத்து மாணவர்களை மிதித்தார்கள். குதிரை மாணவர்களை காட்டு மிராண்டித்தனமாக மிதித்தது. அந்த அடக்குமுறையை பிரயோகம் பண்ண திமுக, அந்த அடக்குமுறையை பிரயோகம் பண்ற காங்கிரஸ் கட்சி, அன்னைக்கு தமிழ்நாட்டை ஆண்ட காங்கிரஸ் கட்சி, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பக்தவச்சலம், இந்தியாவை ஆண்ட காங்கிரஸ் கட்சி, மாணவர்கள் மீது இந்தி மொழியை திணிக்க கூடாது என்று போராடிய மாணவர்களை காக்கை குருவிகளை போல சுட்டு தள்ளிய காங்கிரஸ் கட்சியோட பல ஆண்டுகள் கூட்டணி வச்சிட்டு இருக்கிற திமுகவை கேட்கறதுக்கு எவனுக்கும் வக்கு இல்லை, நாதி இல்லை, தைரியம் இல்லை, துணிச்சல் இல்லை, நெஞ்சுரம் இல்லை, எவனுக்கும் தில்லு இல்லை. Sowmiya Anbumani அவர்கள் இந்தியில பேசுனது மட்டும் பெரிய தவறுன்னு பேசிட்டு இருக்கானுங்க. இந்த இந்திய எதிர்ப்பு போராட்ட வரலாறாவது இந்த ஜீவா சகாப்தருக்கும் அந்த மூத்த பத்திரிகையாளர் சொல்றானே உமாபதி, அவனை பாத்தீங்கன்னா பட்டியல ஆடு திருடிட்டு போலீஸுக்கு தப்பிக்கிறதுக்காக மொட்டை அடிச்சுட்டு தொப்பி போட்டுக்கிட்டு ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு வந்து தேடப்படும் குற்றவாளி மாதிரி தெரியுறான். அவன்லாம் மூத்த பத்திரிகையாளர்னு வந்து பாமகவை பத்தி விமர்சனம் பண்ணுவதா?
<laughs>
இது எவ்வளவு அயோக்கியத்தனம்!
கண்டிப்பா சார்.
இந்தி எதிர்ப்பு போராட்டம் நடத்தியதால் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள் தொடர்ந்து மாறி மாறி திமுக அண்ணா திமுக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. இவர்களுடைய ஆட்சியில் தான் வட இந்தியாவை சேர்ந்த பெரும்பாலான லட்சக்கணக்கான பேர் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றி பேசுவதற்கு இவனுக்கு எவனுக்குமே துப்பு இல்லை. அண்ணன் anbumanai ramadoss அவர்களுடைய மனைவி அன்புமணி அவர்கள் ஒரு இடத்துல இந்தி பேசிட்டாங்களா, மிகப்பெரிய பூதகரமா பேசிட்டு இருக்கானுங்க. இது மிகப்பெரிய கடைந்தெடுத்த அயோக்கியத்தனத்தை தவிர வேறு எதுவும் இல்லை. இது ஊடக வேசித்தனம், இது ஊடக விபச்சாரம்.
திருச்சி சிவா வந்து ஹிந்தி பாட்டு பாடலாம், ஹிந்தி பாட்டு டான்ஸ் ஆடலாம். தயாநிதி மாறன் வந்து ஹிந்தி போஸ்டர் ஒட்டி பிரச்சாரம் பண்ணலாம். அதை பத்திலாம் இவங்க பேச மாட்டாங்களே சார்.
இல்ல, அவங்களுக்கெல்லாம் விதி விலக்கு. ஏன்னா அவங்க போடுகின்ற எலும்பு துண்டுகளுக்காக குறைக்கின்ற நாய்கள் ஜீவ சகாப்தனும் இந்த உமாபதியும். நாயின்னு சொல்லி நாயை கேவலப்படுத்தக்கூடாது. இவங்கெல்லாம் பேய்கள். நாய்க்கு கூட நன்றி உண்டு.
புரியுது சார்.
நாய் கூட வந்து தனக்கு ஒருவேளை உணவு போட்டவனுக்காக நன்றியோடு இருக்கும். அந்த நாய் வந்து மனிதனோடு ஒன்றி பழகுகின்ற மனிதனை விட உயர்ந்த குணங்கள் நாய்கிட்ட இருக்கு. இதெல்லாம் நாயை விட பேயை விட கேவலமான இழி பிறவிகள்.
சார், இப்ப பாத்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து இந்தியை எதிர்க்கிறாங்க. அவங்களுடைய மருமகள் பாத்தீங்கன்னா தமிழர்களுக்கு துரோகம் செய்யற மாதிரி இந்தியில போயிட்டு பிரச்சாரம் பண்றாங்க. இதுல பாத்தீங்கன்னா மருத்துவர் anbumanai ramadoss அவர்கள் வந்து ஒரு படி மேல போய் பாஜகவுடைய அனைத்து திட்டங்களுக்கும் முதல் ஆளா போயிட்டு ஆதரவு தெரிவிச்சு கையெழுத்தும் போடுறாரு. இப்ப சமீபத்துல கூட வந்து இந்த இந்த கூட்டணி விவகாரத்துல வந்து இவங்க பாமக தலைவர் வந்து அவங்க கிட்ட வந்து மந்திரி பதவி கேட்டதாகவும், அவங்க வந்து மந்திரி பதவி தரமாட்டி தர முடியாதுன்னு சொல்லியும் இவர் வந்து வேணும்னே போயிட்டு தமிழர்களுக்கு விரோதமா இருக்கக்கூடிய இந்த பாரதிய ஜனதா கட்சி கூட கூட்டணி வச்சு தமிழர்களுக்கு மாபெரும் துரோகம் செஞ்சுட்டாரு. குறிப்பா அவருடைய சமூகத்துக்கும் கூட அஹ், பெரிய துரோகத்தை செஞ்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த உமாபதி அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
அது anbumanai ramadoss மந்திரி ஆகக்கூடாது. ஏன் மந்திரி ஆகக்கூடாது? என்ன நீங்க அவர் மந்திரியா இருக்கும்போது என்ன மோசமா நடந்துகிட்டாரு? அவர் சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும்போது இந்தியாவுடைய சுகாதாரத்துறையவே தூக்கி நிறுத்தினார். ஏன் அவர் மந்திரி ஆகக்கூடாதா? எதுவுமே தெரியாம தெர்மாக்கோல் விடுறவன்லாம் மந்திரி ஆகிறான். டெல்லியில இருந்து கொசு வந்ததுனாலதான் டெங்கு காய்ச்சல் வந்துருச்சுன்னு சொன்ன திண்டுக்கல் சீனிவாசன் வந்து அதிமுக எம்பியா இருந்தான். முருங்கை மரத்தை பாலிதீன் பேப்பர் போட்டு மூடின எம்ஆர் கே பன்னீர்செல்வம் மந்திரி ஆகலாம், அன்புமணி மந்திரி ஆகக்கூடாதா? இதெல்லாம் ஏன் இவனுக்கு பேச மாட்டேங்கிறாங்க? டாக்டர் ஐயா வந்து இந்தி மொழி ஆதிக்கத்தை எதிர்த்தார். sowmiyaanbumani இந்தி மொழி ஆதிக்கத்தை எதிர்க்கிறாங்க. அவங்க இந்தி படித்ததில் தப்பில்லை. யார் வேண்டுமானாலும் இந்தியை படிச்சிங்க, யார் வேண்டுமானாலும் எந்த மொழியையும் படிக்கலாம். கம்யூனிஸ்ட் தலைவர் பி ராமமூர்த்தி கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு மொழி எழுத படிக்க பேச தெரியும். அந்த கம்யூனிஸ்ட் தலைவராக இருந்த மடிந்த ராமமூர்த்தி பத்தி நாம ஏதாவது விமர்சனம் பண்றோமா? பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற விழுப்புரம் தொகுதி வேட்பாளர் முரளி சங்கருக்கு வந்து ஆறு மொழி தெரியுது, அதை குற்றம்னு யாராவது சொல்றோமா? இப்ப திமுக காரன் வந்து ஏவா வேலு, கே என் நேரு இவங்கெல்லாம் வந்து தமிழை தாண்டி தெலுங்கு பேசுறாங்களா, அது துரோகம் இல்லையா? தெலுங்கு தாய்மொழியா வச்சிருக்க தமிழ்நாட்டுல மந்திரியா இருக்கிற தமிழுக்கு செய்யற துரோகம் இல்லையா?
இல்லையா? அதை ஏன் பேச மாட்டேங்கிறாங்க?
ம்.
அன்புமணி சிஏஏவுக்கு கையெழுத்து போட்டாரா? எப்ப? எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனத்தை பேசுறாங்க.
அப்படிதான் பேசிட்டு இருக்காங்க.
சிஏஏ குடியுரிமை குடியுரிமை சட்டம் ஓட்டெடுப்புக்கு வந்தபோது அன்புமணி வந்து நாடாளுமன்றத்திலேயே கிடையாது. நாடாளுமன்றத்திலே இல்லாத எப்படி கையெழுத்து போட்டிருப்பாரு? ஒவ்வொரு எம்பியும் போய் தனித்தனியாக கையெழுத்து போடுறாங்களா?
<laughs>
நாடாளுமன்றத்தில் ஒரு சட்டத்தை பாஸ் பண்ணும்போது நாடாளுமன்றத்தில் ஓட்டெடுப்பு நடக்கும். அந்த ஓட்டெடுப்பில் கலந்து கொண்டு ஆதரவை பதிவு செய்வது அல்லது எதிர்ப்பை பதிவு செய்வது அல்லது அந்த நாடாளுமன்றத்தை விட்டு வெளியே வந்துடுறது, வெளியே வந்து நடுநிலை வகிக்கிறது. இல்ல அன்புமணி நாடாளுமன்றத்திலேயே இல்ல. சிஏஏ ஓட்டெடுப்பு நடக்கும்போது அன்புமணி போய் கையெழுத்து போட்டாரு. நாடாளுமன்ற வரலாறு தெரியாம பேசிட்டு இருக்கான் மூத்த பத்திரிகையாளர். நாடாளுமன்றத்தில் மசோதா வரும்போது நீட் தேர்வுக்கு எப்ப அன்புமணி கையெழுத்து போட்டாரு? அன்புமணி கேட்டு அவர்கிட்ட கையெழுத்து வாங்கி தான் நீட் தேர்வு சட்டம் நாடாளுமன்றத்தில் பாஸ் பண்ணாங்களா? அன்புமணிகிட்ட கையெழுத்து வாங்கின பின்னாலதான் நீட் தேர்வு வந்து நடைமுறைக்கு வந்துச்சா? எவ்வளவு பெரிய எவ்வளவு பெரிய பொய், எவ்வளவு பெரிய பித்தலாட்டத்தை பேசிட்டு இருக்காங்க பாத்தீங்களா? நீட் தேர்வை தொடர்ந்து எதிர்த்துக்கிட்டு இருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. இன்னும் சொல்ல போனால் நீட் தேர்வை அமலுக்கு கொண்டு வர வேண்டும் என்று துடித்தது காங்கிரஸ் கட்சி. காங்கிரஸ் கட்சியினுடைய மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருந்த கபில் சிபால், காங்கிரஸ் கட்சியிலே மத்திய அமைச்சராக இருந்த கபில் சிபால் தான் நீட் தேர்வை கொண்டு வரணும்னு துடிச்சார். அந்த கட்சியோட கூட்டணி வச்சுக்கிட்டு திமுக நீட் தேர்வை ரத்து பண்ணுவோன்னு கதை விட்டுட்டு இருக்கிறான். அஞ்சு கோடி பேர்ட்ட கையெழுத்து வாங்குறேன்றான், அதை வாங்குறோம் இதை வாங்குறேன்னு சொல்லிட்டு கதை விட்டுக்கிட்டு தெரிஞ்சிட்டு இருக்காங்க. எங்கிட்ட நீட் தேர்வு ரகசியம் இருக்குன்னாங்க. என்ன அவங்க வெங்காய ரகசியம்? மூத்த பத்திரிகையாளர் நீ கேட்கணுமா வேணாமா? இவன் மூத்த பத்திரிகையாளர் தானே, இவன் தான் பட்டியல ஆடு திருடுற மாதிரி இருக்கானே, இவன் எப்படி போய் கேட்பான்? அல்லது அவனோட கேள்வி கேட்டவன் எப்பேற்பட்ட அறிவாளி, அது கூட தெரியாம அவனோட கேள்வி கேட்டுட்டு இருக்கான்.
<laughs> ஆமா.
சொல்லுங்க விஜயகுமார்.
அவங்கலாம் ஒரு சில பேரு அவங்கலாம் ஒரு சில பேருக்கு சொம்பு அடிச்சது தானே சார் டிவி சேனல் தான் போடா நாயே சொல்லி வெளிய துரத்துறான். வெளிய விடுற ஆளுங்க.
ஆமா
டிவி சேனல் ஓனரே அடிச்சு துரத்தணும் <unintelligible> வராங்க அவங்கலாம்.
ஆமா, வெளியே வந்து இவங்களுக்கு வரலாறு தெரியல, ஊடக தர்மம் தெரியல, ஊடக அறம் தெரியல, இந்தியாவின் வரலாறு தெரியல, நீட் தேர்வை கொண்டு வரதுக்கு அடிப்படை காரணமா அமைஞ்சது யாருன்னு தெரியல. இத்தனை அயோக்கியத்தனத்தையும் வந்து இவங்க வந்து ஊடகத்துல திணிக்கிறது. நான் கேட்கிறேன், சரி பாட்டாளி மக்கள் கட்சி விட்டுருங்க, களத்திலே இல்லைன்னு கூட வச்சுங்க. திமுக அண்ணா திமுகவுக்கு மாற்றா ஒரு அரசியல் சக்தியை இந்த ஜீவ சகாப்தனும் இந்த பட்டியல ஆடு திருடுற கூட்டத்திலிருந்து வந்த உமாபதியோ திமுக அண்ணா திமுக ஊழல் கட்சி இவங்களுக்கு மாற்றா தமிழ்நாட்டுல வேற ஒரு அரசியல் கட்சியை நீங்க சொல்லுங்களேன் பார்ப்போம். பாமகவை கூட சொல்ல வேண்டாம், பாமகவை தாண்டி ஒரு அரசியல் கட்சியை சொல்லுங்களேன்.
திமுக அண்ணா திமுக ஊழல் கட்சி, இவங்களுக்கு மாற்றா நடிகர் விஜய்னு கூட சொல்லுங்க பார்ப்போம். நீங்க திமுக அண்ணா திமுகவுக்கு சொம்படிக்கிற வேலையவே செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. திமுக அண்ணா திமுகவுக்கு மாற்றா தமிழகத்துல ஒரு அரசியல் சக்தி வளர்ந்து விடக்கூடாது. இன்னொன்னு, பாமகவில் இருக்கிற பெரும்பான்மையான வன்னியர்கள் போர்க்குணம் நிறைந்தவர்கள். போர்க்குணம் நிறைந்த ஒரு ஊழல், அயோக்கியத்தனம், மொல்லமாரித்தனம், முடிச்சவைக்கத்தனம், இதுக்கெல்லாம் எவனும் துணை போக மாட்டான். டேய் போய் வேலையை பாடுற, எங்களுக்கு சட்டம் தெரியும், நேர்மையை எப்படி ஆட்சி நடத்துறதுன்னு தெரியும்னு அரசு அதிகாரிகள், அமைச்சர்கள் எல்லாருமே வந்து சரியான பாதையில் நடை போடுவாங்க. இந்த அயோக்கியனுங்களுக்கெல்லாம் வந்து சோத்துக்கு சிங்கி அடிக்கணும், பிச்சை எடுக்கணும். அதனால என்ன பண்றாங்க, இப்ப அறிவாலயத்துல வீசுற எலும்பு எலும்பு துண்டுகளுக்காக ஊடகத்துல பேசிட்டு இருக்காங்க. சிஏஏ அன்புமணி ஆதரிச்சு கையெழுத்து போட்டாரு, நீட் தேர்வு ஆதரிச்சு கையெழுத்து போட்டாரு. என்னமோ அன்புமணி கையெழுத்து போட்டாதான் அந்த சட்டம் பாஸ் பண்ற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கானுங்க. நாடாளுமன்றத்தினுடைய சட்ட நடைமுறையே தெரியாம ஊடகவியலாளரு, அவர் மூத்த பத்திரிகையாளரு, இவங்களை மாதிரி இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு இந்த நாடு, இந்த நாட்டு மக்கள், இந்த ஊடகமும் படுற பாடு இருக்கு. இதை விட ஒரு மோசமான ஊடகவியலாளரையும் ஒரு அரசியல் விமர்சகரையும் நம்ம இதுல வேற அவர் அரசியல் ஆராய்ச்சியாளராம்,
ஓ!
ஊடக ஆராய்ச்சியாளராம். எப்படி ஆளாளுக்கு சொம்பு தூக்குறவங்களும் ஆராய்ச்சியாளரா?
ம்.
கடைந்தெடுத்த அயோக்கியத்தனம் ஜீவா சகாப்தனும் இவனும்.
சார் இப்ப பார்த்தீங்கன்னா, அதே வந்து ஒரு நேர்காணல் அதே நேர்காணல் தான் பார்த்தீங்கன்னா, அ வன்னியர்களுக்கு வந்து அதிகமான துரோகம் செஞ்சது modi அரசு. அப்படி துரோகம் செஞ்ச ஒரு modi அரச வந்து அ பாமக எதுக்காக ஆதரிக்கிறாங்க? அதுவும் குறிப்பா பார்த்தீங்கன்னா, மருத்துவர் ஐயா அவர்கள் இரவோடு இரவா போயிட்டு சேலத்துல போயிட்டு அ பிரதமர் modi ய வந்து கட்டிப்புடிச்சு ஆதரவு தெரிவிக்கிறதுக்கு வந்து எவ்வளவு பெரிய வந்து ஒரு துரோகம் தமிழர்களுக்கு செய்றது. இதெல்லாம் எப்படி இவங்க துணிஞ்சு செய்றாங்க அப்படிங்கிற மாரி வந்து அதே உமாபதி தான் வந்து இந்த கேள்வி எழுப்பியிருக்காரு. அதுக்கு உங்களோட கருத்து என்ன சார்?
பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை வந்து நரேந்திர modi யா ரத்து பண்ணாரு?
<laughs>
இல்ல இருபத்தி ஒரு பேரை பலி கொடுத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு சாலை மறியல் போராட்டம் நடத்தின பிறகு அதுல வந்து ஒரு நூத்தி எட்டு ஜாதியை இணைச்சு வன்னியர்களுக்கு கொடுக்க வேண்டிய கொடுத்தாரு. தமிழ்நாட்டுல வந்து மதுபான கடையை நரேந்திர modi யா திறந்து விட்டாரு. அதுலயும் வன்னியர்கள் அதிகமா இருக்க பதில வந்து சாராய கடை வச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க டாஸ்மாக் கடையை உருவாக்கி இன்னொரு பக்கம் வந்து போதைப் பொருள் அதிகமா நடமாட விட்டது நரேந்திர modi யா விட்டாரு. நம்ம விழுப்புரம் மாவட்டத்துல நம்ம பொன்முடியோட தொகுதியில தானே மரக்காணம் தானே விஜயகுமார், மரக்காணத்துல தானே விஜய் சாராய சாவு நடந்தது.
சார்?
விஜய் சார விஷச்சாராய சாவு நடந்தது எங்க? மரக்காணம் தானே.
ஆமா சார். மரக்காணம் தான் சார்.
மரக்கா மரக்காணத்துல மரக்காணத்துல விஜய் சாராயத்தை வந்து நரேந்திர modi யா விற்க சொன்னாரு.
இந்த அயோக்கியத்தனத்தை பண்ணதெல்லாம் திமுக. வன்னியர்களுக்கு துரோகம் இழைத்தது திமுக. விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் போய் இப்ப நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு கொடுப்போம்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் வன்னியர்களை ஏமாத்திக்கிட்டு வன்னியருக்கு துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது திமுக. வன்னியர்கள் பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கடந்த அதிமுக எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில அவங்களே மோசடியா தான் கொடுத்தாங்க. ஏமாத்துறதுக்கு தான் அந்த இடஒதுக்கீடை கொடுத்தாங்க. அவங்க ஏமாத்த கொடுத்த இடஒதுக்கீட்டுக்கு எதிராக நீதிமன்றத்துல வழக்கு போட்டதே கருணாநிதியுடைய ஸ்டாலினுடைய மருமகனுடைய சபரீசனும் இன்னைக்கு மந்திரியா இருக்கிற அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் சேர்ந்து இசை வேளாளர் சமூக மாநாட்டை எங்க நடத்துறீங்க? திருச்சியில நடத்தி அவங்க தானே முதல் வழக்கையே போட்டீங்க. வன்னியர்களுக்கு துரோகம் செஞ்சது திமுகவா, அண்ணா திமுகவா அல்லது நரேந்திர மோடியா? வன்னியர்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ் சமூக இளைஞர்களை குடியாரர்களாக மாற்றியது திமுகவும் அண்ணா திமுகவும். அதுக்கு modi க்கு ஏதாவது சம்பந்தம் உண்டா? அது modi க்கு ஆதரவாக பேசணுங்கிறதா நான் பேசல.
கண்டிப்பா சார்.
ஆனா யார் தப்பு பண்ணனாங்கன்றதை நாம் கோடிட்டு காட்ட வேண்டியிருக்குல்ல. அப்புறம் நெய்வேலி நிலக்கரி நிறுவனம் வந்து மத்திய அரசு தான் மூர்க்கத்தனமா நடத்துது. மத்திய அரசு தான் நெய்வேலி நிலக்கரி நிறுவனத்துக்கு வந்து விவசாயிகளுடைய விளை நிலங்களை அபகரிக்கிறாங்க. அந்த அரசோட போராட்டம் நடத்த அன்புமணி போய் எப்படி வந்து கூட்டணி வச்சுக்கிட்டாரு? நெய்வேலி நில நிலம் கையகப்படுத்துகின்ற வேலையை மத்திய அரசு செய்தா மாநில அரசு செய்தா? நிலம் கையகப்படுத்துகின்ற வேலையை மாநில அரசு தானே செய்யுது. யார் செஞ்சது?
ம்.
தமிழகத்தை ஆள்கின்ற ஸ்டாலினுடைய அரசு.
திமுக.
அதை மறைக்கிறதுக்கு என்ன நீ வந்து பாமக மேல பழிய போடுற, நரேந்திர modi மேல பழிய போடுற?
ம்.
சரி, நெய்வேலி நிலக்கரி நிறுவனம் யாருடைய ஆட்சியில கொண்டு வந்தாங்க? bjp ஆட்சியில் வந்துச்சா? காங்கிரஸ் ஆட்சியில கொண்டு வரப்பட்டது நெய்வேலி நிலக்கரி நிறுவனம். ஆக இதனுடைய குற்றவாளிகள் யாரு? ஏ ஒன் குற்றவாளி காங்கிரஸ், ஏ டூ குற்றவாளி கருணாநிதியும் ஸ்டாலினும், ஏ த்ரீ குற்றவாளி எடப்பாடி பழனிசாமி, ஏ ஃபோர் குற்றவாளி எம்ஜிஆர், ஏ ஃபைவ் குற்றவாளி ஜெயலலிதா. இவங்கெல்லாம் விட்டு ஏன்டா பாமகவில் வந்து பேசுறீங்க? அந்த விவசாய மக்களுக்காக போராடுறவன்லாம் குற்றவாளி.
<laughs>
விவசாயிகளுடைய விளைநிலங்களை தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி பறித்து மத்திய அரசுக்கு இலவசமா தாரை வார்க்கின்ற எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி, ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி இவங்கெல்லாம் உத்தம புத்திர சத்தியசீலனா? அந்த உண்மையை சொல்லுங்கடா. ஏன்டா பழியை வந்து பாமக மேல போடுறீங்க? அப்புறம் இப்படியே பேசினா இவங்களுக்கு நான் மரியாதை கொடுப்போமா?
கண்டிப்பா சார்.
இவங்களுக்கு எவ்வளவு அவமரியாதை கொடுக்கணுமோ, இவங்களுக்கு இன்னும் எவ்வளவு கேவலமா பேசணுமோ அவ்வளவு கேவலமா தான் பேச வேண்டியிருக்கும்.
நிச்சயமா.
கண்டிப்பா சார். சார் இப்ப பார்த்தீங்கன்னா, வடிவேலு படத்துல வரக்கூடிய ஒரு காமெடி மாரி பார்த்தீங்கன்னா, தங்கர் பச்சான் பார்த்தீங்கன்னா, முன்னாடி வந்து கோட் சூட்லாம் போட்டு சும்மா டக்கரா இருக்காரு. பின்னாடி பார்த்தீங்கன்னா, அ கந்த கந்தலா இருக்காரு. அதாவது வந்து தங்கர் பச்சான வந்து வேணும்னே வந்து பலி கொடுத்ததுக்காக தான் பாமக வந்து இங்க கொண்டு வந்திருக்காங்க. தங்கர் பச்சானே ஒரு மோசடி பேர்வழி அப்படிங்கிற மாரி, தங்கர் பச்சான் மீதும் வந்து அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள்லாம் இந்த குரூப் முன் வச்சிருக்காங்க. அத பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்ல, அதாவது தங்கர் பச்சன் வந்து ஒரு சட்டை போட்டிருந்தா கூட முன்னால பின்னால சரியாதான் இருக்கு. திமுக ஆட்சி தான் முன்னால வந்து கோட் சூட் போட்டு அலங்காரமா இருக்காங்க, பின்னால பார்த்தா கந்தல் கந்தலா இருக்கிறாங்க. வடிவேலு படத்துல வர காட்சி யாருக்கு பொருந்தும்? திமுகவுக்கு பொருந்தும். இந்த பேட்டி எடுத்தா பாரு நெறியாளர் சீவ சகாப்தனுக்கு பொருந்தும். இந்த உமாபதின்ற இந்த பட்டியல் ஆடு திருடர் கூட்டத்துக்கு தலைவர் இருக்கான் பாத்தியா, இவனுக்கு பொருந்தும்.
ம்.
இவன் இவன் மூஞ்ச பாரு, கொஞ்சம் பின்னால திருப்பி பாரு எப்படி இருப்பான்னு.
<laughs>
பின்னால பட்டியல் ஆடு திருடின அந்த அடையாளம் அப்படியே இருக்கும்.
<laughs> ம்.
கொஞ்சம் அவனை திருப்பி பாரு, அப்படிதான் இருக்கும். கொஞ்சம் கற்பனை பண்ணி பாரு விஜயகுமார்.
ம்ஹ்ம்.
இவங்க தங்கர் பச்சனை குறை சொல்றது இவங்களுக்கு என்ன தகுதி இருக்கு?
கண்டிப்பா சார். <laughs>
தங்கர் பச்சன் தங்கர் பச்சன் தங்கர் பச்சான் திரைப்படத்துல வந்து எந்த நடிகையாவது தோல் உரிச்சு காட்டுறியாரா? திரைப்படத்தில் கூட நடிகையை கண்ணியமாக, பெண்களை கண்ணியமாக காட்டியது தங்கர் பச்சான்.
ம். கண்டிப்பா.
ஏன்னா கருணாநிதியுடைய நீதிக்கு தண்டனை படத்துல ராதிகாவை, நடிகை ராதிகாவை எப்படி தோல் உரிச்சு காட்டினாங்க? கலைஞர் கருணாநிதி கதைவசனம் எழுத நீதிக்கு தண்டனை திரைப்படம், அதில் ராதிகாவுக்கு என்ன பெருந்துச்சா? ராதிகாவை எப்படி காட்டினீங்க? தங்கர் பச்சான் நடிகைகளை திரைப்படத்தில் எப்படி காட்டினாரு? இப்ப இருபத்தி ஒன்பதாம் தேதி மீண்டும் மறு மறு வெளியீடு பண்ணியிருக்காங்களே அழகி.
ம்.
இதை விட தங்கர் பச்சனுடைய புரிதல், தங்கர் பச்சனுடைய தகுதி, தங்கர் பச்சான் எப்படிப்பட்ட மனிதன் என்பதற்கு அழகி என்கின்ற அந்த திரைப்படமே ஒரு மிகப்பெரிய சாட்சி. இரண்டாவது முறையாக ரிலீஸ் பண்ணப்படுது அந்த படம். இந்த திமுக திராவிட கட்சிகள், இவன் யாரு, நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நடிச்ச படத்தை பத்தி எல்லாம் பேசுங்களாண்டா, ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? நயன்தாராவை எப்படி காட்டினீங்க?
<laughs>
ஹன்சிகா மேட்வானி எப்படி காட்டினீங்க? அவன் கூட நடிச்ச நடிகையெல்லாம் நீங்க எப்படி காட்டினீங்க? இதுல நயன்தாராவுக்காக உதயநிதி ஸ்டாலின் வந்து விஷத்தையே குடிச்சான்லாம் சொல்றாங்க. அது உண்மையா பொய்யான்னு நமக்கு தெரியாது. தெரிஞ்சா அதை கொஞ்சம் பேசுங்க எல்லாரும். நீங்க ஒரு நல்ல திரைப்பட இயக்குனர், ஒரு நல்ல படைப்பாளி, மக்களுக்கு தேவையானதை தன்னுடைய வாழ்வியலை, தன் பிறந்த மண்ணினுடைய பெருமையை ஊருக்கு உலகத்திற்கு வெளிச்சம் போட்டு காட்டிய ஒரு படைப்பாளி நாடாளுமன்ற தேர்தலில், அதுவும் பாமகவில் நின்னா உங்களுக்கெல்லாம் அவ்வளவு உடம்பெரிச்சல், உங்களுக்கெல்லாம் அவ்வளவு போட்டி பொறாமை, உங்களுக்கெல்லாம் வந்து உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் எரியுது. அதுவும் பட்டியல் ஆடுகிறவெல்லாம் எரியலாமா?
<laughs>
தங்கர் பச்சனை குறை சொல்றதுக்கு ஒரு தகுதி வேண்டாமா?
<laughs> கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்.
இல்ல, இவங்கெல்லாம் ஒரு ஆள்னு இவங்கெல்லாம் வந்து வந்துடுறாங்க.
சரி இப்போ
ஆஹ் சொல்லுங்க விஜய்.
கண்டிப்பா, கண்டிப்பா. இப்போ ஒரே நாடு, ஒரே தேர்தல் அப்படிங்கிற அந்த பாரதிய ஜனதா கட்சியோட கொள்கைய வந்து அ பாமக வந்து ஆரம்பத்துல இருந்து எதிர்த்தாங்க. இப்ப பார்த்தீங்கன்னா, ம் திருமதி sowmiyaanbumani அவர்களுக்கு வந்து ஹிந்தி தெரியுது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான், அவங்கள வந்து தருமபுரியில நிக்க வச்சு, அவங்கள ஹிந்தியில பிரச்சாரம் பண்ண வச்சு, அந்த வீடியோ தொகுப்புலாம் எடுத்து, வடநாட்டுல இருக்கக்கூடிய அந்த பாஜக தலைவருக்கு அனுப்பிச்சுடுறாங்க. குறிப்பா இவங்கள வந்து ஜெயிக்க வச்சு எப்படியாவது வந்து அந்த தலைவர்கள்ட்ட பேசி இவங்களுடைய அ செல்வாக்க உயர்த்திக்கணும். இவங்களுடைய இவங்களுக்கு தேவையான காரியங்கள வந்து சாதிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இந்த இதுல வந்து மருத்துவர் anbumanai ramadoss அவர்களுக்கு ஏதோ ஹிந்தியே தெரியாது. அ அப்புறமா வந்து மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் வந்து ஹிந்தி தெரியாது. அந்த கட்சியில ஹிந்தி தெரிஞ்சது வந்து sowmiyaanbumani. அதனால தான் அவங்கள வந்து இந்த வேட்பாளரா நிக்க வச்சுட்டு, அவங்க மூலியமா வந்து பாஜக கிட்ட வந்து பெரிய அளவுல வந்து பேரம் பேசுறதுக்கு பாமக தயாரா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதாவது வந்து பச்ச குழந்தைக்கு கூட தெரியக்கூடிய இது பச்ச பொய்ய வந்து இவங்க சொல்லியிருக்காங்க. அந்த பொய்க்கு உங்களோட பதிலடி என்னங்க சார்?
இல்ல, இந்தி தெரிகிற ஒரே தகுதி மட்டுமே வந்து அரசியல்ல பெரிய ஆளா வரலாம் அப்படின்னா, அப்புறம் அப்புறம் வட இந்தியாவில இருந்து தமிழ்நாட்டுல வந்து பானிபூரி வித்துட்டு இருக்கிறான். அவனுக்கெல்லாம் சௌமியாவோட நல்லா ஹிந்தி தெரியுமில்ல, அவனுக்கு இந்திய தாய்மொழி இல்ல.
<laughs> கண்டிப்பா சார்.
அப்ப அவன்லாம் நேரா ஜே பி நட்டா கிட்ட போலாம், அமித்ஷா கிட்ட போலாம், இந்தியில பேசி அவங்க எல்லாம் பெரிய ஆளா இருக்கலாம்ல, எதுக்கு தமிழ்நாட்டுக்கு வராங்க? இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்.
<laughs> ம்.
நான் கேட்கிறேன், இந்தி மொழியை கற்றுக்கொண்டுதான் anbumanai ramadoss அவர்கள் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர்கள் மாநாட்டுக்கு தலைமையேற்று நடத்தினாரா? அதே இந்தி தெரிந்த மற்ற சுகாதாரத்துறை அமைச்சர்கள் அந்த அளவிற்கு ஐக்கிய நாடுகள் சபையில் இன்று வரை ஜொலிக்க முடியவில்லை இந்தி தெரிஞ்சவங்களுக்கு.
கண்டிப்பா.
இது எவ்வளவு பெரிய பித்தலாட்டம். இப்ப இந்தியை வச்சுட்டு தான் போய் டெல்லி பாராளுமன்றத்தில் பேச முடியுமா? அப்படி பார்த்தா இந்தி மொழி வந்து பாராளுமன்றத்திலே சிறுபான்மை தான். அங்க என்ன இருக்கு? குஜராத்தி இருக்காங்க, மராத்தியர்கள் இருக்காங்க, மலையாளி இருக்காங்க, கன்னடர்கள் இருக்கிறாங்க, ஒடியா, எத்தனை மொழி இருக்காங்க, நேபாளி, அத்தனை மொழி பேசுற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் இருக்கிறாங்க.
ம்.
அத்தனை உறுப்பினரும் இந்தி தெரிஞ்சிட்டு வந்தா அங்க நாடாளுமன்றத்தில் உட்கார்ந்து மத்திய பாரதிய ஜனதா கட்சி அரசுகிட்ட காரியம் சாதிக்கிறாங்களா? பாரதிய ஜனதா கட்சி அரசா இருந்தாலும் சரி, திமுக அரசா இருந்தாலும் சரி, இங்கிருந்து வெற்றி பெறு வெற்றி பெற்று போகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு போர்க்குணம் வேணும். மக்களுக்காக வாதாடுகின்ற தன்னுடைய கருத்துக்களை ஆணித்தரமாக எடுத்து வைக்கின்ற அறிவாற்றல் வேணும். நாடாளுமன்றத்துல வந்து போய் தமிழ்லயே பேசலாம். ஏன் இவங்க கூட்டணியில இருக்க திருமாவளவனே தமிழ்ல தானே பேசுறாரு.
ம்.
அதை நாம குற்றம்னு சொல்லியே. நீங்க தமிழ்ல பேசுறது அடுத்த நிமிஷம் அது வந்து டிரான்ஸ்லேட் ஆகி அமைச்சருக்கு, அந்த குறிப்பிட்ட பிரதமருக்கு, குறிப்பிட்ட துறை அமைச்சர்களுக்கு போயிருமே.
கண்டிப்பா.
அதுக்கு இந்தியே தேவையில்லையே. தமிழகத்தில் இருக்கின்ற அந்த முஸ்லீம் சமூக மக்கள்கிட்ட இந்தி பேசுறதுக்கு எவ்வளவு பெரிய கட்டுக்கதையெல்லாம் விட்டாங்க பார்த்தீங்களா? எவ்வளவு பெரிய கம்பி கட்டுற கதையெல்லாம் விடுறாங்க பாருங்க. இவனுக்கு பேட்டியே இந்த முள்ளு முனையில மூணு குளம் வெட்டி வச்ச கதை தான்.
<laughs>
முள்ளு முனையில மூணு குளம் வெட்டி வச்சா அதுல ரெண்டு பால், ஒண்ணுல தண்ணியே இல்லை. தண்ணி இல்லா குளத்துல வந்து தண்ணியில வந்து விளைஞ்சது மூணு காடு, அதுல ரெண்டு பாலு ஒண்ணு விளையவே இல்லை. விளையாத காட்டுல வண்டது மூணு நெல்லு, அந்த மூணுல ரெண்டு பதறு, ஒண்ணு வந்து அரிசியே இல்லை அப்படின்னு வரும் வரிசையா. அதை புஷ்பவனம் குப்புசாமி கூட அருமையா பாடியிருப்பாரு அந்த பாட்டை. அந்த மாதிரி கதை விட்டுக்கிட்டு இருக்கானுங்க இவங்க ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு. இவங்களுக்காக தான் அந்த பாட்டை அன்னைக்கே எழுதியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
இவங்க வந்து வச்சிருக்கிற எதுவுமே வந்து கவைக்கு உதவாத குற்றச்சாட்டுக்கள். முழுக்க முழுக்க திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் சொம்பு தூக்கணும், அவங்களுக்கு ஜாலரா அடிக்கணும், இதுதான் அவங்க நோக்கம், வேற எதுவுமே கிடையாது.
மிக்க நன்றி சார். எங்களோட இணைஞ்சு எங்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. மீண்டும் உங்கள மற்றும் ஒரு நிகழ்ச்சியில சந்திக்கிறோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம்.